ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோருக்கான ஆன்சர் கீயை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வெளியிட்டுட்டாங்க. அதை எப்படி வந்து அஃபிஷியல் பேஜில் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். கூகுள் குரோம் இல்லாட்டி கூகுள் எடுத்துக்கோங்க. அதில் T N P S C dot G O V dot in அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டாக வர லிங்க்கை வந்து கிளிக் கொடுங்க. டிஎன்பிஎஸ்சின்னு வந்திருக்கு அஃபிஷியலோடையது, அது வந்து கிளிக் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே மெனு அப்படின்னு காட்டும். அது வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். இதில் வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு செகண்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும் உங்களுக்கு. இதில் வந்து question papers and answer keys அப்படின்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் கொடுங்க. அதை கொடுத்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். Descriptive type, objective type, previous year question papers. இதில் வந்து அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர் கீஸ் அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷனை வந்து கொடுங்க. இதை கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ்க்குள்ளே ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே குரூப் ஃபோருக்கானதாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தான் ஆன்சர் கீ வந்திருக்குது. இந்த குரூப் ஃபோருக்கான வரிசையிலேயே நேராக பார்த்தீங்க அப்படின்னா டென்டேட்டிவ் அப்படின்னு இருக்கும். அதில் இன்னைக்கு டேட் போட்டிருக்கோம். அதை வந்து கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ இருக்கிற பேஜ் வந்து ஷோ ஆகும். இதில் வந்து Tamil eligibility test with general studies அப்படின்னு இருக்கிறத நீங்கள் கிளிக் கொடுங்க. இதை நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால தான் டவுன்லோட் எகைன் கேட்குது. நீங்கள் டவுன்லோட் கொடுத்துட்டீங்கனாலே இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பருக்கான ஆன்சர் கீ வந்து அஃபிஷியலாக விட்டது வந்து உங்களுக்கு வந்துடும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் அஃபிஷியல் பேஜில் வந்து ஆன்சர் கீ வந்து டவுன்லோட் பண்ணணும். இந்த மாதிரி நல்ல தகவல்களை வந்து T N P S C சம்மந்தமான பதிவுகளுக்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.